கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவருக்கே துதி, கனம், மகிமை எல்லாம் அவருக்கு உண்டாவதாக. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின, வானத்தையும் பூமியும் உடையவராகிய சர்வ வல்லவருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். இந்த 10ஆம் மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறோம். நானும் அருமையான அன்பு மகன் சாமுவேல் சின்னத்தாயும் நாங்கள் குடும்பமாக இணைந்து உங்களை வாழ்த்துகிறோம், மனதார வாழ்த்துகிறோம். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களாக. நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கொஞ்சம் கவனித்து கேளுங்கள்.
ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார்.
ஆசீர்வதித்து வந்தார். ஆசீர்வதித்து இருக்கிறார் அல்ல, ஆசீர்வதிக்கிறார் அல்ல, ஆசீர்வதித்து வந்தார். அப்ப அவன் கூட இருந்து ஆசீர்வதித்து வந்தார். காரணம் என்ன தெரியுமா? ஆபிரகாமே அந்த கல்தேயருடைய பட்டணத்தில் இருந்து வெளியே கொண்டு வரும்பொழுது என்ன சொல்லி அவனை ஆசீர்வதித்தார் தெரியுமா? கல்தேயருடைய பட்டணத்தில் இருந்து வெளியே கொண்டு வரும் பொழுது இந்த ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல ஆபிரகாமை பார்த்து சொல்றார், நான் உன் சந்ததியை, அவர் எதுல கை வைக்கிறார் பாருங்க, சந்ததி, தலைமுறையை, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன். என்னங்க, பெரிய ஜாதி ஆக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்களை சபிப்பேன் என்று சொல்லி ஆபிரகாமை அழைக்கிறார். நல்லா கவனிக்கணும். அழைக்கப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் வார்த்தைகள், வார்த்தைகள், வார்த்தைகள் மிக மிக முக்கியம். வார்த்தைகள் மிக முக்கியம். இந்த 10ஆம் மாதத்திலே நீங்கள் தேவனை அறிகிற அறிவு நமக்குள்ளே உண்டாக வேண்டுங்க. தேவனை அறிகிற அறிவு நமக்கு உண்டாகணும். இந்த ஆபிரகாம் தேவனோடு கூட பயணிக்கிறான். எங்க இருந்து?
கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து கானான் வரைக்கும் அப்படியே அழைத்து கொண்டு போகிறார். காரணம், தேவன் ஆபிரகாமின் மேல் வைத்த அன்பு. ஆபிரகாமுக்கும் தேவனுக்கும் ஒரு நெருங்கிய உறவு இருந்துச்சு. அதைத்தான் ஆபிரகாமை பார்த்தவர் சொல்ல, ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன் எனப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. சிநேகிதன். மோசே ஒரு சிநேகிதனோடு கூட பேசுவது போல கர்த்தர் முகமுகமாய் பேசினான் இல்லையா, அதே போல ஆபிரகாமும் கர்த்தரோடு கூட முகமுகமாய் பேசினான். காரணம், சிநேகிதன் அல்லவா, ரகசியங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து கொள்வார்கள். ஆனபடினாலே முதல் ஆசீர்வாதம் தேவனாகிய கர்த்தரால் ஆபிரகாமுக்கு உண்டாயிற்று. அப்பா என்று சொல்வதற்கு பிள்ளை இல்லை, ஒரு அடி நிலம் கூட இல்லை, வெளியே வந்தாச்சு. ஆனால் தேவன் சொன்ன வாக்குறுதிகள், வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு விசுவாசத்தில் வல்லவனானான் என்று இந்த பவுல் அப்போஸ்தலன் ரோமாபுரி சபைக்கு எழுதும் பொழுது ஆபிரகாமை அறிமுகப்படுத்தும் பொழுது அழகாக ரொம்ப தெளிவாக அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிற தேவன். விசுவாசம் இந்த 10ஆம் மாதத்துல 1ஆம் தேதி உங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு காரியம். நீங்கள் ஜெபிக்கிற ஆட்கள் தான், நல்லா ஜெபிக்கக்கூடியவர்கள், வேதம் வாசிக்கக்கூடியவர்கள், சத்தியத்தை அறிந்தவர்கள். ஆனால் என்ன வேணும் தெரியுமா? விசுவாசம் வேணும். உங்க விசுவாசம், தேவன் பேரில் வைக்கிற விசுவாசம், அதான் பெரியதுங்க. இந்த ஆபிரகாமோடு கூட கர்த்தர் கூட பயணித்தார். அவர் அப்படியே கானானை நோக்கி கொண்டு போகிறார், கானானுக்குள் கொண்டு வைக்கிறார். பாலும் தேனும் ஓடுகிற நிலமும் விசாலமான தேசமாக அதை மாற்றப் போகிறேன்னு கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தார். இந்த சூழ்நிலையிலே ஆபிரகாம் கானான் தேசத்துல தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான். நீங்க நினைக்கலாம், ஏனோக்கு தானே தேவனோடு கூட சஞ்சரித்தாரு. இல்லைங்க, கர்த்தர் ஆபிரகாமோடு கூட இருந்தார். ஆபிரகாம் தேவனோடு கூட சஞ்சரித்தான். அவரோடு கூட பேசி பலிபீடத்தை கட்டி தொழுது கொள்வது, பலிபீடத்தை கட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவது, தேவனுடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுப்பது, இப்படிதான் ஆபிரகாம் தொடர்ந்து போனார். அதனால கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியத்திலும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஒரு காரியம் ரெண்டு காரியம் அல்ல. சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான் என்கிறதற்கு சந்தேகம் இல்லை. ஆசீர்வதிக்கிறார். என்ன சொல்லி ஆசீர்வதிக்கிறார்னா, இந்த ஆதியாகமத்தின் புஸ்தகம் இந்த 22ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனத்துல சொல்றாரு, கர்த்தர் ஆபிரகாமை சோதிக்க பார்க்கிறார். எப்படின்னு கேட்டா, உன் பிள்ளையை பலிபீடத்தில் வை என்று சொல்றார். உன் புத்திரன் என்றும் ஒரு ஏகசுதன் நேசகுமாரனாகி அவனை எனக்காக மோரியா தேசத்தில் பலியிடுவாயாக என்றார். பலிக்கு கொண்டு போகிறார். நல்ல கவனி, இந்த விசுவாசத்தினுடைய உச்சக்கட்டத்தை சொல்றேன். பலிபீடத்தில் கொண்டு நிறுத்துறான். மகன் கேட்கிறான், பலிக்கான ஆடுங்க, அது கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நீ தான் பலின்னு சொல்லலை, பலிக்கான ஆட்டை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நான் போய் நானும் பிள்ளை ஆண்டானும் பலி செலுத்தி விட்டு திரும்பி வருகிறோம் அப்படின்னா வேலைக்காரன் சொல்வாங்க. விசுவாசத்தை பார்த்தீங்களா? கர்த்தர் இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குனார்னா, அந்த பலிபீடத்துல அவனை கட்டி வைக்கிறார், கத்தி எடுக்கிறார். இப்போ கர்த்தருடைய தூதனானவர் ஆபிரகாமே என்று கூப்பிடுகிறார். ஆபிரகாம் பார்க்கிறான், பிள்ளையாண்டான் மேல் கை போடாதே என்று சொல்லி முட்புதரில் தனக்கு பின்பாக முட்புதரில் சிக்கிக் கொண்டிருக்கிற ஒரு ஆட்டை கொண்டு வந்து பலி செலுத்தினான். அப்ப அவர் சொல்றாரு ஆபிரகாமை பார்த்து, ஆபிரகாமே, நீ இப்பொழுது தேவனுக்கு பயப்படுவது என்று அறிந்திருக்கிறேன். நல்லா கவனிக்கணும். தேவனுக்கு அவர் கொடுத்த பிள்ளை தான், ஆனா அந்த பிள்ளை எனக்கு திரும்ப கொடுன்றார். நாம ஒரு பிள்ளைய கத்த ரொம்ப வருஷமா பிள்ளை இல்லாம திருப்பி கர்த்தர் நமக்கு ஒரு பிள்ளை தந்து அது ஒரு வாலிப வயசுல இருக்கும்போது அவனை எனக்கு பலி செலுத்துன்னு சொன்னா நம்ம பலி செலுத்துவோமா? அதான் ஆபிரகாமுங்க. ஆபிரகாம் அதை செஞ்சான். அதனால ஆண்டவர் சொல்லாரு, உன்னை வானத்து நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணலை போலவும் பலுகி பெருக பண்ணுவேன் அப்படி சொல்றார். இன்னொரு இடத்துல சோதோம் கொமோரா பட்டணத்துல இந்த ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்துல சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க போகும்போது ஆபிரகாமை பெரிய ஜாதி ஆவான் என்பதும் அவனுக்கு நான் செய்ய போகிற காரியத்தை மறைப்பேனோ என்று சொல்லி ஆபிரகாம் தனக்கு பின்வரும் சந்ததிக்கு கர்த்தருடைய நியாயத்தையும் பிரமாணத்தையும் எடுத்து சொல்லுவான் என்று சொல்லி தான் செய்ய போகிற காரியத்தை கர்த்தர் ஆபிரகாமுக்கு மறைக்காமல் சொன்னார், ஆசீர்வதித்தார். இனிவரும் காலங்கள் நடக்க போகிற சம்பவத்தை குறித்து அவர் இன்னும் சில சொல்கிறார். இது தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பிடித்து கொண்டு போகிறான். போகிற வழியில என்ன நடந்துச்சுன்னா, இந்த 13ஆம் அதிகாரத்துல கர்த்தர் ஆபிரகாமையும் லோத்துவையும் திரளான ஆடு மாடுகளை உடைய ஒரு செல்வ சீமான் ஆக்கினார். மந்தைகளின் பெருக்கம் உண்டாயிற்று, மேய்ப்பர்களுக்குள்ளே வாக்குவாதம் வந்துட்டு. அப்போ ஆபிரகாம் பெருந்தன்மையோட, நீ வலதுபுறம் போனா இடதுபுறம் போறேன், நீ வடக்க போன நான் தெற்க போறேன், இந்த பூமி சமபூமி உனக்கு முன்பாக இருக்கு, நீ எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்றாரு. அவன் யோர்தானுக்கு அக்கறையில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை பார்க்கிறான். அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் செழிப்பா இருந்துச்சு. அதை பிடிச்சிட்டான். இப்ப கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து சொல்றார், லோத்துவை எப்ப பிரித்தாரோ, நல்லா கவனிக்கணும், உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிற வரைக்கும் உங்க தரிசனம் விசாலமாகாதுங்க. ஆனா லோத்துவை குறித்து அவனுடைய பெயருக்கு என்ன அர்த்தம்னா முக்காடு என்ற அர்த்தம். முக்காடு, லோத்துன்னு சொன்னா முக்காடு. அந்த முக்காட்டை கர்த்தர் எடுத்த பிறகு சொல்றார், உன் கண்களை ஏறிட்டு பார், நீ பார்க்கிற பூமியெல்லாம் உனக்கு தருவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். லோத்து பிரிந்து போகிறான். ஆபிரகாம் சமபூமி எல்லாவற்றையும் நடந்து தெரிகிறான். கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறான். இப்ப 14ஆம் அதிகாரத்துக்கு வரும்பொழுது லோத்துவை வந்து சிறைப்பிடித்து கொண்டு போயிடுறாங்க. சிறைப்பிடிக்கப்பட்ட லோத்துவை மீட்டுக் கொள்ளுகிறான். மீட்டு கொண்டு வரும்பொழுது இந்த ஆதியாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல 18ஆம் வசனத்துல மெல்கிசேதேக் என்று ஒருவர் வருகிறார். மெல்கிசேதேக். இந்த மெல்கிசேதேக்கை குறித்து பின்வரும் காணொலியிலே நாம் விவரமாய் அறிய கர்த்தர் உதவி செய்வாராக. ஆனால் நல்ல கவனிங்க, மெல்கிசேதேக்குன்னு ஒருவர் வருகிறார். இவர் வந்து என்ன செய்யறார்னா ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவது ஆசீர்வாதம் மெல்கிசேதேக்கின் மூலமாய் வருகிறது. நல்லா கவனிக்கணும். முதல் ஆசீர்வாதம் பூமிக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களாலும் ஆபிரகாம் ஆசீர்வதிச்சாச்சு. ரெண்டாவது ஆசீர்வாதம் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் உள்ள வருது பாருங்க. எப்படி வருது அப்படின்னா, மெல்கிசேதேக்கு ஒருவர் வருகிறார். இவருக்கு பேரு நீதியின் ராஜா என்றும் சாலேமின் ராஜா என்றும், இவன் தகப்பன் தாய் வம்ச வரலாறு இல்லாதவன், இவன் எந்த இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னடையாளமாக இருக்கிறான் என்று அழகாக வேதம் நிறைய காரியம் சொல்லி நீங்க படிச்சிருப்பீங்க. இதனுடைய உள்ளர்த்தத்தை குறித்து நம்ம மற்ற காணொலியில் கவனிப்போம். இப்ப இந்த மெல்கிசேதேக் வந்து அவர் சொல்றாரு, ஆசீர்வதிக்கிற ஆபிரகாமே வானத்தையும் பூமியும் உடையவராகி கர்த்தரால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாயாக. இந்த ஆபிரகாமை இந்த மெல்கிசேதேக் ஆசீர்வதிக்கும் பொழுது ஆபிரகாமுக்கு இந்த மெல்கிசேதேக் அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து கொடுக்கிறார். ஆபிரகாம் இந்த மெல்கிசேதேக்கு எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுக்கிறார். இது வந்து சபைக்குரிய சத்தியம் இல்லையா? அப்பமும் திராட்சரசமும் நீங்க எங்க எடுப்பீங்க? எங்க ரட்சிக்கப்பட்டு ஞானசானம் பெற்று அபிஷேகம் பண்ணப்பட்டு சபையோடு வளர்வீங்கல்ல, அங்கதான் அப்பமும் திராட்சரசமும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க உங்க வேலையில் வரக்கூடிய உழைப்பில் வரக்கூடியதை தசம பாகத்தை கொண்டு படைப்பீங்க கர்த்தருக்கு. இப்ப பழைய ஏற்பாட்டிலே சபை தோன்றுவதற்கு முன்பதாக, சத்தியம் பிறப்பதற்கு முன்பதாக இந்த மெல்கிசேதேக்கு வந்து ஆபிரகாமுக்கு அப்பமும் திராட்சரசம் கொடுக்கிறான். கொடுக்கிற அவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுக்கிறான்.
நல்லா கவனிக்கணுங்க. ஒரு உன்னதமான ஆசீர்வாதம் ஆபிரகாம் மேல வந்துச்சு. அதனால தான் அவர் 24:1 சொல்றார், கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியத்திலும் முதிர் வயதானாலும் சகல காரியத்திலும் ஆசீர்வதித்து வந்தார். அப்ப ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு என்ன காரணம்? அழைத்தார், வாக்குத்தத்தம் கொடுத்தார், உனக்கு கானான் தேசத்தை தருவேன் என்று சொல்லி அழைத்து பிரித்து கொண்டு வந்தார். இந்த ஆபிரகாமை குறித்து அப்போஸ்தலர் படிக்கிற புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல கர்த்தர் மகிமையின் தேவனை ஆபிரகாம் தரிசித்தான். மகிமையின் தேவனை ஆபிரகாம் தரிசித்தான். மண்ணை விட்டான், மண் வாசனை விட்டான், கர்த்தரை சார்ந்தான், மகிமையின் தேவனை கண்டான், மகிமையின் தேவனோடு கூட சஞ்சரித்தான். இப்ப ரெண்டாவது ஆசீர்வாதம் எப்படி கேட்டா, இப்ப இந்த ஆசீர்வாதத்துக்கு நாம எப்படி சொந்தக்காரராக மாறுறோம், அதான் முக்கியம். ஆபிரகாமை மெல்கிசேதேக்கு ஆசீர்வதித்தார், ரைட், ஓகே. அப்படி இந்த மெல்கிசேதேக்கினுடைய முறைமை என்று ஒன்று இருக்கிறது. இந்த மெல்கிசேதேக்கு யார்? இந்த மெல்கிசேதேக்கின் மூலமாய் நமக்கு என்ன நன்மை, நமக்கு என்ன ஆசீர்வாதம்? ஒரே ஒரு பாயிண்டை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். வெளிப்படுத்தல் விசேஷம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் அற நம்மை கழுவி பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக ராஜாக்களாக ஆசாரியர்களாய் நிறுத்தியிருக்கிறார். நல்லா கவனிங்க, சும்மா யாரும் அங்க போக முடியாது. பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக யாரும் போக முடியாது. அப்ப மெல்கிசேதேக்கினுடைய முறைமையின் படிதான், ஆமென், சோத்திரம், அவருடைய விலையேறப்பட்ட இயேசு கிறிஸ்துடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினால நம்ம இப்ப என்னவா மாறுறோம்னா, ரெண்டு காரியம் நமக்கு வருகிறது. ஒன்று, ராஜாக்களாய் மாற்றுகிறார். மெல்கிசேதேக்கு ஒரு ராஜா, மெல்கிசேதேக்கு ஒரு பிரதான ஆசாரியன். நல்லா கவனிங்க, மெல்கிசேதேக்கு யாரு? ஒரு ராஜா. மெல்கிசேதேக்கு அடுத்தால யாரு? பிரதான ஆசாரியன். எப்படி? ஒரு பக்கம் நீதியாய் அரசாண்டவன், இன்னொரு பக்கம் பரிந்து பேசி ஆசாரியனாயிருந்து தேவனோடு கூட ஒரு உறவை சமாதானத்தை ஏற்படுத்தினவன் இந்த மெல்கிசேதேக்கு. இந்த ரெண்டு ஆசீர்வாதமும் ஆபிரகாமுக்குள்ள என்ன செய்யுது? வருது. இதே ஆசீர்வாதத்தை நாம புதிய ஏற்பாட்டில் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ராஜாவாக ஆசாரியனாக இருக்கிறோம். இந்த செய்தியை குறித்த காணொலியை பின் நாட்களில் பார்ப்போம். இதனுடைய ஒரு ஆழமான சத்தியம், மெல்கிசேதேக்குன்னா யாரு, அவர் யாருடைய பிள்ளை, அவர் எங்கு அரசாண்டார், அவர் தேவனுக்கு எப்படிப்பட்டவராக இருந்தார் என்பதை குறித்த காணொலியை பிற்காலத்தில் பார்ப்போம், பின் நாட்களில் பார்ப்போம். சரிங்களா? நாம் இப்போ ஜெபிப்போமா? உங்களுக்கு ரெண்டு ஆசீர்வாதம் இருக்கு. எப்படி ஆசீர்வாதம்? ஒன்று தேவனால் வருகிற ஆசீர்வாதம், இன்னொன்று மெல்கிசேதேக்கினுடைய ஆசாரிய முறைமையின்படி ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது.
நீங்கள் அந்த ஆசீர்வாதத்துக்கு உரியவர்கள். ஆனப்படினாலே விசுவாசத்துல நில்லுங்க, விசுவாசித்து வாழ கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? இந்த சத்தியம் உங்களுக்கு விளங்குதா விளங்கலையான்னு தெரியல. ஆனா விளங்கலைன்னா மறுபடியும் இந்த காணொலி நம்ம என்ன செய்வோம், அடுத்த காணொலியில பார்ப்போம். சரிங்களா? நாம் இப்பொழுது ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவை, ஆபிரகாமை அழைத்த பொழுது, அவன் நாட்களில் கடந்து வந்த பொழுது, அவன் முதிர் வயதாகும் பொழுது கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியத்திலும் ஆசீர்வதித்திருந்தார், ஆசீர்வதித்து வந்தார் அப்படின்னு உம்முடைய வார்த்தை சொல்கிறப்பா. அதே போல ரெண்டாவது ஆசீர்வாதம் ஒரு பிரதான ஆசாரியனை கொண்டு, ஒரு ஊழியக்காரனை கொண்டு ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிற மெல்கிசேதேக் என்கிற ஒரு ராஜா, ஒரு பிரதான ஆசாரியன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். இந்த ரெண்டு ஆசீர்வாதத்திற்கும் ஆபிரகாம் பாத்திரவானாய் எண்ணப்பட்டபடினால் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் எங்களுக்குள்ளே வந்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், கனப்படுத்துகிறோம். இந்த 10ஆம் மாதம் முழுவதிலும் கர்த்தர் இந்த 1ஆம் தேதியிலிருந்து மாசம் முடிவரைக்கும் கர்த்தர் அழகாய் தம்முடைய பிள்ளைகளை நடத்துவீராக. மேக ஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் இருந்து இந்த மாதம் 10ஆம் மாதம் முழுவதும் நடத்துவீராக. ஜனங்களை ஆசீர்வதிப்பீராக. குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிப்பீராக. பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. புத்திர சன்னிதானம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுப்பீராக. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை பாக்கியத்தை கொடுப்பீராக. வீடு இல்லாதவர்கள் வீடு கொடுப்பீராக. திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமணமாகட்டும். குடும்ப உறவு சீர்பொருந்தட்டும். குடும்பம் உடைந்து கிடக்கிற குடும்பங்கள் ஒன்று சேர உதவி செய்வீராக. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை நிறைவு பிள்ளைகள் அனுபவித்து வாழ உதவி செய்யுங்க, கனப்படுத்துங்க, ஆசீர்வாதம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.